என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் காண்பது இதுவே முதல் முறையாக இருந்தால் நம்முடைய காணொலியை நீங்கள் தொடர்ந்து காண வேண்டும் என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள். அன்பு உறவுகளே, திருமாவளவன் அவர்களுக்கு திடீரென்று ஞானம் பிறந்திருக்கிறது. எப்படி போதி மரத்தடியில் புத்தருக்கு ஞானம் பிறந்ததோ அதுபோல இப்பொழுது திருமாவளவனுக்கு தமிழகத்தில் ஞானம் பிறந்து விட்டது. காரணம் என்ன? ஏன் திடீரென்று இவருக்கு ஞானம் பிறக்குதுன்னா, அவருக்கு இப்பொழுது பிறந்திருக்கின்ற ஞானத்துக்கு காரணம் 2026 தேர்தல் தான். 2026 தேர்தலை நோக்கமாக கொண்டு போதி மரத்தடியில் எப்படி புத்தருக்கு ஞானம் பிறந்ததோ அதுபோல இவருக்கு திமுகவினுடைய நிழல்ல இருந்து, அதுபோல இவருக்கு திமுகவின் நிழல்ல இருந்து ஒரு 4 சட்டமன்ற உறுப்பினரும் 2 நாடாளுமன்ற உறுப்பினரும் கிடைத்ததால போதி மரத்தின் நிழலில் கிடைத்த அந்த பலனை கொண்டு தமிழ்நாட்டில் நாம இப்ப மிகப்பெரிய ஒரு அதிகார சக்தியாக, டிமாண்ட் வைக்கின்ற ஒரு சக்தியாக மாறிட்டோம். நமக்காக வந்துட்டு தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் கட்சிகள்லாம் நம்முடைய வருகைக்காக ஏங்கி நிற்கிறது. ஆகையால எப்படியும் நம்ம இந்த டிமாண்டை இப்பவே ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னா திமுக வந்துட்டு நம்மளை இழக்க தயாரா இருக்காது. திமுகவில் இருந்து நம்ம வெளியே போனோம்னா கம்யூனிஸ்ட் இருக்காது, மதிமுக இருக்காது, இப்படி இன்னும் இருக்கின்ற லெட்டர் பேடுங்கெல்லாம் கூட இருக்காது. அந்த கட்சிகளை கூட நம்ம வெளியே எடுத்துடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துட்டு விசிகாவிற்கு இருக்கிறது. அதனால திமுக என்ன பண்ணுதுன்னா, விசிகாவை வெளியேற விட்டாம பார்த்துக்கணும் அப்படின்னு திமுக ஒரு கணக்கு போட்டு வச்சிருக்கு. இதையெல்லாம் அறிந்து கொண்ட விசிகா, இதையெல்லாம் அறிந்து கொண்ட திருமாவளவன் எப்படியாவது இப்பொழுதே சீட்டுக்கான பேரத்தை தொடங்கி விட வேண்டும் அப்படின்னு என்ன 2024 3 சீட்டு, கடைசி வரைக்கும் 3 சீட்டுக்காக முட்டி போட்டு பார்த்தாரு. ஆனா முட்டி போட்டாலும் உனக்கு 2 தான், 2க்கு மேல இங்க நீ துண்டு விரிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு துரத்தி அடிச்சாரு ஸ்டாலின். துரத்தி நீ அடிச்சாலும் நான் உன்னை விட்டு போக மாட்டேன், உன்னை விட்டு நான் வெளியே போனா எனக்கு அடையாளம் இல்லாத போயிடும்னு திருமாவளவன் வந்துட்டு அந்த 2 சீட்டுக்கே பணிஞ்சு போயிட்டார். இதுவெல்லாம் நடந்து முடிந்து விட்ட வரலாறுகள். இப்ப புதிதாக இவர் எடுத்திருக்கின்ற இந்த ஆயுதத்துல ஆட்சியில் பங்கு, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு, அமைச்சரவையில் பங்கு என்ற ஒரு குரலை உயர்த்தியிருக்கிறார் திருமாவளவன். கண்டிப்பாக இது வரவேற்க வேண்டியதுதான். ஆனா எங்க இருந்து நீங்க பேசணும்? திமுகவின் கூட்டணிக்கு உள்ளவே இருந்து நீங்க எப்ப பேசுவீங்க? திமுகவின் ஆட்சி நேற்று அமைந்ததா இன்று அமைந்ததா? திமுக ஆட்சி 2021 அமைந்தது.
இது 2024, இன்னும் ஆட்சி முடிவதற்கு 1.5 ஆண்டு காலங்கள் இருக்கிறது. இப்பொழுது கூட்டணி ஆட்சியை பற்றிய ஒரு முழக்கத்தை திருமாவளவன் வைக்கிறார் என்றால் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான சீட்டு பொறுக்குவதற்கும் ஓட்டு பொறுக்குவதற்கும் நடத்துகின்ற ஒரு நாடகம் இது. சாதாரண குழந்தைக்கு கூட தெரிஞ்சிட்டு போகுது. இதையெல்லாம் தூக்கிக்கிட்டு விவாதம் நடத்திட்டு இருக்கானுங்க வெக்கங்கட்ட நியூஸ் சேனலுங்க. இதெல்லாம் யோசித்து பாருங்கள் அன்பு உறவுகளே. அன்பில் மகேஷ் பொய்யாமொழியுடைய கார் டிரைவர்னு சொல்லிட்டு ஒரு பையன் தன்னுடைய நண்பர்களை அழைத்து கொண்டு 5 பேர் சேர்ந்து கூட்டு பாலியல் பலாத்காரம் நடந்திருக்கிறது. அந்த பெண்ணு வந்துட்டு என்னுடைய வாழ்க்கையே சீரழிச்சிட்டான்னு சொன்னான். ஒரு விவாதம் நடத்தலை எவனும். யோசிச்சு பாருங்க. இன்றைக்கு திருமாவளவன் அவர்கள் கூட்டணிக்கு உள்ளவே இருந்துகிட்டே ஆட்சி அதிகாரத்தில் அனைவருக்கும் பங்கு அப்படின்ற முழக்கத்தை அவர் முன்வைக்கிறாரே, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இதை பத்தி கம்யூனிஸ்ட் என்ன நினைக்குது? கம்யூனிஸ்ட் எல்லாம் ஒரு கட்சின்னு அதை போய் கேட்கறீங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? எல்லாமே 4 லெட்டர் பேடை உட்கார வச்சுக்கிட்டு இதை பத்தி நீ என்ன நினைக்கிற, இதை பத்தி நீ என்ன நினைக்கிற, இதை பத்தி நீ என்ன நினைக்கிற, நினைக்கிறதுக்கு என்னடா இருக்குதுல? ஓட்டு பொறுக்கிறதுக்கு 2026 ஓட்டு பொறுக்கிறதுக்கு திரும்ப ஒரு நாடகத்தை நடத்துறாரு. 2024 3 சீட்டு கேட்ட கொடுக்கல. 3 சீட்டு கேட்டதுக்கே என்ன அந்த அளவுக்கு அவமானப்படுத்தினாங்க. அதனால 2026 தேர்தலுக்கு ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடியே நான் இப்போ ஆட்டத்தை ஆரம்பிச்சேன்னா, ஒருவேளை கடைசி கட்டத்தில் ஏற்கனவே 2021 கொடுத்த அந்த 6 சீட்டுக்கு மேலே உங்களுக்கு இல்லை அப்படின்ற நிலை வறுமையானா அடுத்து எந்த ஆப்ஷன் இருக்குதோ அந்த ஆப்ஷனுக்குள்ள நம்ம போயிடலாம் அப்படின்னு திட்டம் போட்டு தான் திருமாவளவன் இந்த ஸ்டாண்டை எடுத்திருக்கிறார். இது நல்லாவே தெரியுது. இதுவெல்லாம் ஒரு பிரச்சனைன்னு எடுத்துக்கிட்டு பொதுவாக விசிகாவை எடுத்துக்கிட்டா விசிகாவிடம் இருப்பது 1 விழுக்காடு ஓட்டு. அந்த 1 விழுக்காடு ஓட்டு தான் திருமாவளவனிடம் இருக்கிறது. அந்த 1 விழுக்காடு ஓட்டை வைத்துக்கொண்டு ஒரு சில தொகுதிகளில் மட்டும் 10 விழுக்காடு, 7 விழுக்காடு, 8 விழுக்காடு, 12 விழுக்காடு, 13 விழுக்காடு வாக்குகள் கூட ஒரு சில தொகுதிகளில் இருக்கிறது. அதை வைத்துக்கொண்டு திருமாவளவன் அவர்கள் தனக்கான அந்த அரசியல் அங்கீகாரத்தை நிலைநாட்டி வைத்திருக்கிறார். அதை நம்ம வரவேற்கிறோம். ஆனா ஒட்டுமொத்த திராவிடத்திற்கும் தமிழ்நாட்டில் இருக்கின்ற பட்டியல் சமூகத்து மக்களை ஒட்டுமொத்த மக்களையும் கொண்டு போய் திராவிடத்திடம் அடிமையாக்குவது எந்த விதத்தில் நியாயமாகும்? திராவிடத்திற்கும் தமிழ்நாட்டில் உள்ள பட்டியல் சமூகத்து மக்களுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது? நான் கேட்கிறேன். பட்டியல் சமூகத்து மக்கள் இந்த மண்ணின் பூர்வீக குடிமக்கள். இந்த மண்ணில் அதிகாரத்தை அனுபவிக்க வேண்டியவர் அவர்கள். மண்ணில் அதிகாரத்தில் இருக்க வேண்டியவர்கள் பட்டியல் சமூகத்து மக்கள்.
ஆனா நீங்க என்ன பண்ணீங்க? எவனோ அதிகாரத்தில் இருக்கிறான், அவனுக்கு நீங்க காலமெல்லாம் வாக்களிங்க, ஒருபோதும் தமிழ்நாட்டில் ஒரு தலித்து முதலமைச்சராக முடியாதுன்னு அந்த மக்களுடைய நம்பிக்கை சிதைத்து விட்டீர்கள். தமிழ்நாட்டில் உள்ள பட்டியல் சமூகத்து மக்களுக்கு இது எவ்வளவு பெரிய மன அழுத்தம்னு யோசிச்சு பாருங்க. எத்தனையோ பட்டியல் சமூகத்து இளைஞர்கள் வந்துட்டு கனவுகளோடு இருக்கிறார்கள், ஒரு நாள் இந்த மண்ணை நாம் ஆள மாட்டோமா அப்படின்னு. ஏன் அவர்கள் கனவு காணக்கூடாதா? பட்டியல் சமூகத்து மக்களுக்கு அந்த தகுதி இல்லையா? பட்டியல் சமூகத்து மக்கள் இந்த மண்ணை ஆளக்கூடாதா? கண்டிப்பாக அவர்களுக்கு உரிமை இருக்கிறது. ஏன்னா இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்கள். ஆனா நீங்க உங்களுடைய சுயலாபத்திற்காக மட்டுமே, நீங்க இவ்வளவு திராணி உள்ளவர் தானே, நீங்க இவ்வளவு தைரியம் உள்ளவர் தானே திருமாவளவன் அவர்கள், கடைசி குடிமகனுக்கும் ஜனநாயகத்தில் அதிகாரம் வேண்டும், கடைசி குடிமகனுக்கும் ஜனநாயகத்தில் உரிமை வேண்டும் அப்படின்னு ஒரு டியூட்டை போட்டுட்டு அடுத்த அரை மணி நேரத்துல அந்த எக்ஸ் வலைதளத்தில் இருந்த பதிவை நீக்கிறீங்க. அவ்வளவு பயம் இருக்கிற நீங்கள், ஸ்டாலின் கூட்டணியில் இருந்து நம்மை நீக்கி விடுவாரோ என்று அஞ்சுகின்ற நீங்கள், எதற்கு நீங்கள் எக்ஸ் தளத்தில் அந்த பதிவை வெளியிட்டீர்கள்? ஒரு பதிவை கூட உங்களால் தைரியமாக சுயமாக வெளியிட முடியவில்லை என்றால் நீங்கள் அப்படிப்பட்ட ஒரு கூட்டணி உங்களுக்கு எதற்கு? அந்த கூட்டணியால் திருமாவளவனுக்கு மட்டுமே லாபமே தவிர, திருமாவளவனால் திமுகவிற்கு மட்டும் லாபமே தவிர, தமிழ்நாட்டு மக்களுக்கு திருமாவளவனாலோ திமுகவாலோ எள் முனை அளவு கூட லாபம் இல்லை. திமுக ஆட்சியில் இருப்பதால தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன லாபம்? ஆண்டுதோறும் லட்சக்கணக்கான இளம் விதவைகள் உருவாவதுதான் தமிழ்நாட்டுக்கு லாபம். விடுதலை சிறுத்தைகள் திமுக கூட்டணியில் இருப்பதால நாங்க வந்துட்டு அதிகார வர்க்கத்தின் பக்கத்துல இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு முழுவதும் விசிகாவுடைய தொண்டர்கள் அராஜகம் செய்து கொண்டிருப்பதுதான் மிச்சம். இதை தவிர்த்து விசிகாவால் தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன லாபம்? அதிகாரத்தில் இருக்கின்ற திமுகவால் இந்த 3.5 வருஷத்துல தமிழ்நாடு கண்ட நன்மை என்ன? எதுவுமே இல்லை. தமிழ்நாடு இழந்த இழப்புகள் தான் அதிகம். இதுல மக்கள் தான் தெளிவா இருக்கணும், மக்கள் தான் சிந்திக்கணும். ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்ற திமுக வந்துட்டு அவர்களுடைய சுயநலத்திற்காக அவர்கள் தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக மக்களை வளைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதை புரிந்து கொள்ளாமல் தமிழ்நாட்டில் உள்ள பெரும்பான்மை சமூகத்து மக்கள் திருமாவளவன் என்ற அந்த மிகப்பெரிய ஒரு சாதி வெறி அரசியல்வாதியை நம்பி அவர் பின்னாடி போய் நீங்கள் மண்ணின் உரிமையை இழக்காதீங்க. இந்த மண் உங்களுடையது. தமிழகத்தின் ஆதி பெருங்குடி, தமிழகத்தின் ஆதி பெருங்குடி பறையர்குடி. தமிழகத்தில் உள்ள பட்டியல் சமூகத்து மக்களுக்கு தமிழ்நாட்டில் அனைத்து உரிமையும் உள்ளது. ஆனால் உங்களுடைய உரிமையை திமுகவிடம் கொண்டு போய் நீங்க அடகு வச்சுட்டு அவங்க கிட்ட கையேந்தி காலத்திற்கும் நிற்கின்ற இடத்திலிருந்து முதல்ல வெளியே வாங்க. தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி செய்கிறது. ஆட்சியாளர்களுக்கும் இந்த மண்ணுக்கும் என்ன சம்பந்தம்? அதிகாரத்தின் உச்சபட்ச பொறுப்பான முதலமைச்சர் பொறுப்புல உட்கார்ந்துட்டு இருக்கிற ஸ்டாலினுக்கும் இந்த மண்ணுக்கும் என்ன சம்பந்தம்?
அதற்கு முன்பு இருந்த கருணாநிதிக்கும் இந்த மண்ணுக்கும் என்ன சம்பந்தம்? நன்றாக யோசித்து பாருங்கள். யாரிடம் அதிகாரம் இருக்கக்கூடாதோ அவரிடம் அதிகாரத்தை கொடுத்துட்டு அதிகாரத்தை அனுபவிக்க வேண்டியவர்கள் தமிழ்நாட்டில் உள்ள பெரும்பான்மை சமூகங்கள். அந்த சமூகங்கள் இவரிடம் கையேந்தி நிற்கின்ற நிலை மாற வேண்டும். திருமாவளவனை போன்ற தலைவர்கள் உண்மையிலேயே மக்களால் நிராகரிக்கப்பட வேண்டிய தலைவர்கள். காரணம் என்ன அப்படின்னு, தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டு மக்களை முற்றிலுமாக அழித்தது சிதைத்தது திராவிட கட்சிகள் தான். ஆனால் அந்த திராவிட கட்சிகளுக்கு முட்டுக் கொடுக்கின்ற வேலையை தொடர்ந்து திருமாவளவன் அவர்கள் பார்த்து வருகிறார். இப்பொழுதும் செய்தியாளர்கள் கேள்வி கேட்கும் பொழுது அவர்கள் சொல்லுகிறார், திமுக கூட்டணி கண்டிப்பாக 2026இல் மீண்டும் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும்னு. மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த திராணி இல்லாத ஒரு கட்சி, உங்களுடைய வார்த்தை பிரகாரமே தமிழ்நாட்டில் உள்ள பட்டியல் சமூகத்து மக்களுக்கு பிரதிநிதித்துவத்தை கொடுக்காத ஒரு கட்சி, பட்டியல் சமூகத்து மக்களுக்கு அரசியலில் அங்கீகாரத்தை கொடுக்க மறுக்கின்ற ஒரு கட்சி, எதற்கு அந்த கட்சி ஆட்சிக்கு வரணும்? எதுக்கு அந்த கட்சி ஆட்சிக்கு வரணும்னு நீங்க நினைக்கிறீங்க? ஏதோ உங்களுக்கு 6 சீட்டு கொடுத்தது, இந்த முறை ஒரு 10 சீட்டு கொடுப்பாங்களான்னு நீங்க நினைக்கிறீங்க. அந்த 10 சீட்டை வாங்கிறதுக்காக தான் இப்போவே நீங்க வேஷத்தை கட்டிட்டீங்க. உங்களால் தமிழ்நாட்டு மக்களுக்கு எந்த பயனும் இல்லை அப்படின்னு மக்கள் ஏற்கனவே தெளிவாக இருக்காங்க. 2021இல் செய்த தவறை, 2024இல் செய்த தவறை மீண்டும் ஒரு முறை மக்கள் செய்ய மாட்டார்கள் என்று நான் நம்புகிறேன். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.